திருச்சி எஸ்.ஆர்.எம். கல்விக் குழுமம் சார்பாக புதிய தொழில்நுட்பம் மற்றும் கண்டுபிடிப்புகளை காட்சிப்படுத்தும் "INNOVA FEST twenty four" என்ற கண்காட்சி கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சியை ராமாபுரம் மற்றும் திருச்சி எஸ்.ஆர்.எம் குழுமத்தின் தலைவர் டாக்டர் சிவக்குமார், இணைத் தலைவர் நிரஞ்சன் துவக்கி வைத்தனர். எஸ்.ஆர்.எம் பொறியியல் மற்றும் தொழில்நுட்பத்துறை தலைவர் ஜெகதீஷ் கண்ணன் வரவேற்றார். சிறப்பு விருந்தினர்களாக மின்காந்தவியல் மைய துணை இயக்குநர் விஞ்ஞானி பாலகிருஷ்ணன் இஸ்லாவத் மற்றும் மேம்பாட்டு கணினி மையத்தின் இணை இயக்குநர் விமல் லட்சுமணன் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் ஜெட்லி உலக சாதனைக்காக மாணவ மாணவிகளின் முன்னூற்று முப்பத்து மூன்று புதிய கண்டுபிடிப்புகள் கண்காட்சியில் இடம்பெற்றன. இக்கண்காட்சியை ஐம்பதுக்கும் மேற்பட்ட பள்ளிகளில் இருந்து பத்தாயிரம் மாணவ மாணவிகள் பார்வையிட்டு தங்களின் அனுபவங்களை பகிர்ந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் எஸ்.ஆர்.எம் குழுமத்தின் தலைமை இயக்குநர் சேதுராமன், இயக்குநர் மால்முருகன், துணை இயக்குநர் டாக்டர் பாலசுப்ரமணியன் வாழ்த்தி பேசினர். நிகழ்ச்சியின் இறுதியில் எஸ்.ஆர்.எம் குழுமத்தின் தலைவர் டாக்டர் சிவக்குமாரிடம் ஜெட்லி உலக சாதனை பதக்கம் மற்றும் விருது வழங்கப்பட்டது.
ஆக்சுவலி இது என்னன்னா வந்து இன்ஸ்டெட் ஆஃப் பல்ப் வந்து it's an example. இது இதுக்கு பதிலாக நம்ம வந்து வேற என்னென்ன வேணா நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். ஃபேன், ஹீட்டர், ஏசி. இது எதுக்கு யூஸ்ஃபுல்னா வந்து இப்போ நம்ம லாங் லாங் டிராவல் பண்ணிட்டோம். இப்போ நம்ம வீட்டுக்கு ஒரு ஒன் ஹவர் வரதுக்கு முன்னாடி நம்மளுக்கு ஏசியோ இல்லோ ஹீட்டரோ நம்ம ஆன் பண்ணோம்னா நம்ம வந்து நம்ம மொபைல்ல வந்து ஹாட்ஸ்பாட் மூலியமா நம்ம இந்த டிவைஸை மைக்ரோ கண்ட்ரோல்ல வந்து வைஃபை மூலியமா கண்ட்ரோல் பண்ணிடுவோம் சார். கனெக்ட் பண்ணிட்டு இதை ஆன் பண்ணிட்டா நம்ம மொபைல்ல இருந்து இங்க வீட்டுல என்ன எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருந்தாலும் நம்ம ஆன் பண்ணிடலாம் சார். இதுதான் இதோட மெயின் பர்பஸ், இதுதான் சார். சொன்னது இது நம்ம எவ்வளோ டிவைஸ் வேணும்னா நம்ம ஆன் பண்ணிக்கலாம். இதுல இப்போ நம்ம வந்து ஆன் பண்ணணும். ஆன் பண்ணா இங்க வந்து ஆன் ஆகும் சார்.